நீங்க வந்து உங்க வீட்டுக்கு தேவையான பொருளை வேற ஒரு கடையில வாங்கிக்கிறீங்க. அதாவது soap, shampoo, paste, brush, tea தூள், காஃபி தூள், பிளா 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 எல்லாமே இங்கேயும் இருக்கு. ஆனா நான் இங்க வாங்க மாட்டேன், வெளியே வேற கடையில வாங்கிக்கிறேன். நீங்க வாங்கவே இல்லை அப்படின்னா சந்தோஷங்க. நான் மனுஷனே இல்லை, நான் டெய்லியும் வந்து ப்ரஷ் பண்றதே இல்லை, குளிக்கிறதே இல்லை, நான் வந்து பவுடர் போடுறதே இல்லை, குக்கிங் ஆயிலே பயன்படுத்துறது இல்லை, ஃப்ளோரே கிளீன் பண்றது இல்லை, பாத்ரூம் பக்கமே போறது இல்லை, நான் மனுஷனே கிடையாது. நீங்க வாங்கவே வேண்டாம், ஓகேவா? மனுஷன் தானே நம்ம எல்லாம். இந்த பொருள்லாம் வாங்குறோமா இல்லையாங்க? நான் நியாயமா கேட்கறேன். இந்த பொருள் எல்லாம் மனுஷனுக்காக தானே இந்த கம்பெனியில இருக்கு, ஓகேவா? இல்ல மாடு, ஆடு, மாடு, ஏதாவது சிங்கம் புலிக்கு இருக்கா? எங்க வீட்ல எல்லாம் சிங்கம் புலி இல்லைங்க, நான் எதுக்குங்க வாங்கணும்? அப்படியா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம இந்த பிசினஸுக்கு துரோகம் பண்றோம். வெஸ்டேஜ்ல சேர்ந்துட்டோம், இங்க பொருள் இருக்கு, ஆனா இந்த கடையில வாங்காம இந்த கம்பெனியை ஏமாத்திட்டு வேற ஒரு கடையில வாங்கும் போது உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வரும்? மேல கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெஸ்டேஜ்ல தாங்க கன்சியூம் பண்ணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் வீட்டுல எந்தெந்த பொருள்லாம் எனக்கு தேவையோ, தேவையே இல்லாத பொருள், நான் வந்து அங்க எனக்கு நான் வந்து இந்த பொருள், நான் வந்து ஐப்ரோ பென்சிலே எனக்கு தேவையில்லை, ஓகேவா? நான் பயன்படுத்துனதே இல்லை, எனக்கு அவசியமே இல்லை, அதை வாங்குங்கன்னு இங்க யாரும் கம்பல் பண்ணவே இல்லையே, வாங்க வேண்டியது இல்லை. நீங்க என்ன பொருள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த பொருளை வெஸ்டேஜ்ல வாங்கணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ, வெளியே வாங்கிட்டு இருக்கிறீங்களோ, உங்க வீட்டுக்கு தேவையோ அதை இங்க வாங்கணும். வெஸ்டேஜ்ல இல்லாத பொருளை நீங்க வெளியே வாங்கிக்கலாம். ஆனா வெஸ்டேஜ்ல இருக்கிற பொருளை வெஸ்டேஜ்ல